வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரான்ஸில் ஒருவர் இறந்தால் அதற்கான செலவுக்கு அஹ், உரிய அல்லது செலவு செய்த பணத்தை வந்து எப்படி வந்து அஹ், எடுப்பது, அரசாங்கத்திடமிருந்து அந்த பணத்தை வந்து நாங்கள் எப்படி எடுப்பது, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருவோம், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளவாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்ச வரை இதை வந்து தெரியாதவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். ஷேர் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த விஷயங்கள் யாருக்காவது ஒருவருக்கு வந்து பிரயோசனப்படும். அந்த வகையில் வந்து நீங்கள் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு சகோதரன் வந்து கேட்டிருந்தார், அதாவது வந்து இங்கே பிரான்ஸ்ல வந்து ஒரு குழந்தைகள் அஹ், கிடைப்பதென்று சொன்னால் அதுக்கான சலுகைகள் என்னென்னா, அதை வந்து அதுக்காக என்னென்ன செய்யணும், செலவுகள் விபரம் என்ன, அதுல எல்லாமே வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பகிர்ந்திருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு சகோதரன் வந்து கேட்டிருந்தாரு, அண்ணா பிரான்ஸ்ல வந்து ஒரு ஆள் இறந்தால் அதை அந்த பணத்தை வந்து எப்படி எடுப்பது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் கேட்டிருந்தாரு. சரி, இது சம்பந்தமாக எனக்கு தெரிய தெரிந்த விடயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். உங்களுக்கு தெரிந்த விடயங்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. வீடியோ வீடியோ பார்ப்பவர்களுக்கு வந்து அது ஏதாவது ஒரு வ- வகையில ஆஹ் பிரயோசனமாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். சரி, ஒருவர் வந்து இறந்துட்டார். இறந்தா அவருக்கான செலவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்கள் அஹ், ஒரு வைத்தியசாலையில மரணமாகலாம், அல்லது வந்து வீட்டுல மரணமாகலாம். வீட்டுல மரணமாகினால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, உடனே பொம்பியஸுக்கு அடிக்கணும். பொம்பியஸ் வந்து அதாவது வந்து அவசர பிரிவு அவசர பிரிவுக்கு அடி அடிச்சு கால் பண்ணி சொன்னீங்கன்னா அவர்கள் வருவார்கள், விசாரணைகள் நடத்துவார்கள். அந்த மரணத்துல வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருக்கின்ற பட்சத்தில் போலீசாரை அழைப்பார்கள். போலீசார் வந்து விசாரணைகள் நடக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து உடலம் வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படும். வைத்தியசாலையில கொண்டு போய் சென்ற அந்த உடலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே வைத்திருப்பார்கள். அங்கே மருத்துவ பரிசோதனை, இற இறப்புக்கான காரணங்கள், அஹ், அது இயற்கையானதா அல்லது வந்து என்ன காரணம் என்னதா, அது பிரச்சனைகள் இருக்கிறதா அல்லது வந்து அஹ், அதாவது வந்து யாராவது கொலை செஞ்சிருக்கிறாங்களா, இப்படி யாராவது தற்கொலையா, இது எல்லாமே அதாவது வந்து எங்களுடைய இலங்கையில் இருக்கின்ற நடைமுறை விஷயங்கள் மாதிரி இங்கே எல்லா இறப்புக்கான காரணங்கள் எல்லாமே வந்து வி- வடிவாக பார்ப்பாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறமாக விசாரணை, அந்த அஹ், மரண விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உடலம் வந்து அஹ், அங்கே வந்து வச்சிருக்கப்படும். எங்கேன்னு சொன்னா அஹ், இறந்த உடலங்கள் வைக்கிற இடங்கள்ல வந்து வைக்க வச்சிருக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உடலம் வந்து இன்பம் பண்ணி வச்சிருப்பாங்க. என்ன காரணம்னு சொன்னா, இங்க உடனடியாகவே வந்து மரணம், இப்ப ஊர்ல வந்து இன்று இறந்தால் நாளை எடுக்கிறது மாதிரி இங்க செய்ய முடியாது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிழமை ரெண்டு கிழமை செல்லும். சொன்னா அந்த இறுதி கிரியைகள் செய்கிற இடங்கள்ல வந்து அதற்கான ஆஹ், இடம் அப்பாயின்மெண்ட் எடுத்து அது செய்வதற்கான நாட்கள் அது சம்பந்தமாக இருப்பதனால அந்த பிரச்சனை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிழமைக்கு மேல் அதை பிறகுதான் வந்து நீங்கள் உங்களோட உடலத்தை வந்து அஹ், அடக்கம் செய்ய முடியும். சரி, இது வந்து நார்மல் நடைமுறை. இது தெரிஞ்சவர்கள் தெரியாதவர்களுக்காக பொதுவான விஷயமாக இருக்கு. இப்ப ஒருவர் இறந்து விட்டால், இப்ப ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கான பண கொடுப்பனவுகள் எப்படி அரசாங்கம் கொடுக்கிறதோ அதே மாதிரி ஒருவர் இறந்து விட்டால் அந்த இறந்ததுக்கு அப்புறமாக அந்த செலவுகளையும் வந்து இங்கே அரசாங்கம் பொறுப்பேற்கும். அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுல இந்த உடலம் வந்து நீங்கள் வைத்தியசாலையில் இருக்கின்ற பொழுது வைத்தியசாலைக்கு முன்னர் முன்னால வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான வைத்தியசாலையில நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு வீதமான வைத்தியசாலைக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மரண இறந்த இறப்பு கிரியைகள் செய்வது அல்லது இந்த பொடியை, அதாவது வந்து அந்த இறந்த உடலத்தை எடுத்து அடக்கம் செய்வது சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் வந்து அதுங்க முன்னாலேயே வந்து அநேகமான வைத்தியசாலைகள்ல இருக்கும். அதே மாதிரி வைத்தியசாலைகளுக்கு முன்னால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடலை புதைக்கிற இடம், அதே மாதிரி அந்த விஷயங்கள், அதாவது இங்கே பிரான்ஸை பொறுத்தவரையில வந்து இங்கே கத்தோலிக், அதாவது வந்து கிறிஸ்தவர்கள், அதனால் வந்து உடலை புதைக்கிற இடமாக இருக்கும். எங்களுடைய சமய முறைப்படி நாங்கள் எரிக்கிறதாக இருப்பதனால வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் இங்கே தமிழ் இறுதிக்கிரியைகள், அதாவது வந்து மரண, அதாவது உடலை எடுத்து இறுதி இறுதிக்கிரியைகள் முடிந்து அதனை எரிப்பது வரைக்கும் செய்கின்ற நிறுவனங்கள் இருக்கிறது. நீங்கள் அதை இந்த நிறுவனங்கள் இணையத்தில் போய் தேடி கண்டுபிடிக்கலாம். ஒரு உடலை வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக ஒரு உடலை வந்து வைத்தியசாலையிலிருந்து எடுத்து அதனுடைய அந்த பெட்டி, அதாவது பொடி வைக்கிற, அதாவது உடலை வைக்கிற பெட்டியிலிருந்து இறுதி செலவுகள் வரைக்கும் அநேகமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபாய் இதுக்குள்ளதான் இந்த செலவு இருக்கிறது. சில இடங்கள்ல வந்து இது கூடும் குறையும். அநேகமாக எங்களுடைய தமிழர்களுடைய பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய செலவு வந்து மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபா அதுக்குள்ளதான் இருக்கிறது. சில இடங்கள்ல இது மேலதிகமாக செலவுகள் ஏதாவது செய்தால் அதுக்கான செலவுகள் வந்து கூட வரலாம். ஆனால் கூடுதல் அநேகமான செலவுகள் இந்த அளவில் தான் இருக்கு. இப்ப இந்த அளவில் இருக்கின்ற பொழுது இந்த செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபா எல்லார்ட்டையுமே உடனடியாக பணம் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற பிரச்சனை இருக்கு. உடனடியாக இந்த பணத்தை வந்து திரட்டுவது அப்படின்றது சரியான கஷ்டம். சரி, இந்த உட பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நாங்கள் எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்னு சொன்னால் செக்யூரிட்டி சோசியல் ஊடாக எடுக்கலாம் இந்த பணத்தை. உங்களுடைய ஒரு மரணம் இறந்து நடந்ததுக்கு அப்புறமாக, மரண விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமாக மரண சான்றிதழ், அதாவது வந்து இறப்பு சான்றிதழ் தரப்படும். இறப்பு சான்றிதழை வந்து நீங்க கொண்டு வந்து வச்சுக்கொண்டு செக்யூரிட்டி சோசியலில் வந்து அதுக்கான விண்ணப்ப படிவம் எடுக்கலாம். இல்லாவிட்டால் உங்க உங்களுடைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செக்யூரிட்டி சோசியல் வித் கார்டு எல்லாமே வந்து இணையத்தில் உங்களுடைய ஆப்ஸ் இருக்கும், ஆப்ஸினூடாக செய்யலாம். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து துமோந்தே பண்ணணும் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இந்த இறுதி இறுதி கிரியைகள் சம்பந்தமான இந்த செலவுக்குரிய காசை வந்து தர சொல்லி நீங்கள் வந்து துமோந்தே பண்ணணும். இந்த விண்ணப்ப படிவம் எப்படி இருக்கும்னு சொன்னால் துமோந்த் கேபிட்டல் டிசைட் அப்படின்னு சொல்லி இருக்கும். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி சோசியலுக்கு நாங்கள் ஒரு வைத்தியர்கிட்ட போயிட்டு ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்புவது போல இந்த ஃபார்மும் வந்து இருக்குது. நீங்கள் இதை வந்து நார்மலாக செக்யூரிட்டி சோசியலில் பெற்றுக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் உங்களுடைய இணையங்களில் வந்து இதனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த விண்ணப்ப படிவம் கொடுக்கல இந்த விண்ணப்ப படிவத்தோட இறந்தவனுடைய இறப்பு சான்றிதழ், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே அந்த மரண அதாவது இறுதி கிரியைகள் செய்கிறீங்களோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பற்றுச்சீட்டு தருவார்கள். அவர்கள் நார்மலாகவே அவர்கள் பற்றுச்சீட்டு எல்லாமே தருவார்கள். சில இடங்கள்ல வந்து இந்த விண்ணப்ப படிவமும் கூட சேர்த்து தருவார்கள். விண்ணப்ப படிவம், இந்த பற்றுச்சீட்டு, அதே மாதிரி வந்து இறப்பு சான்றிதழ், இது மூன்றையும் சேர்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் வந்து இந்த கொடுப்பனவுகளை யார் எடுக்கலாம் அல்ல யார் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு ஒரு உடன் பிறந்த சகோதரர்கள் கேட்கலாம், அல்லது வந்து பிள்ளைகள் கேட்கலாம், மனைவி கேட்கலாம். கேட்டால் இதை வந்து செக்யூரிட்டி சோஷியல் வந்து உங்களுக்கு பே பண்ணும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான செக்யூரிட்டி சோஷியல்கள் வந்து இந்த பேமெண்ட்டை வந்து மூன்று மாதத்துக்கு உள்ளே பே பண்ணும். சில நேரங்களில் ஆறு மாதமாகும் இந்த பேமெண்ட்டுகளை வந்து உங்களுக்கு வந்து தருவதற்கு ஆறு மாதம் செல்லும். இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேமெண்ட்டுகள் வந்து வேறு வேறு வகையில் வரும். அதாவது வந்து ஒருவர் வந்து பென்ஷன் எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்குள்ள இருந்து நாலாயிரம் யூரோ வந்து உங்களுக்கு பே பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது பென்ஷன் எடுக்கிற ஒருவருக்கு. இதே வந்து ஒருவர் வேலை செய்கின்ற பொழுது ஒரு எதிர்பாராத விதமாக ஹார்ட் அட்டாக் வரலாம், அல்லது வேலை செய்கிற இடங்களை வந்து ஆக்சிடென்ட் வரலாம், அல்லது வந்து ஒரு விபத்து அங்கே வேலை செய்கிற இடத்துல நடக்கலாம், அல்லது வேலை போய் வருகிற நேரங்களில் ஒரு விபத்து நடக்கலாம். இப்படி நடக்கின்ற ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்கின்ற ஒருவராக இருந்தால் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் யூரோக்கு இடையில அந்த செலவுக்கான காசுகளாக தரப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ வேலை செய்யாமல் அல்லது ஒரு பென்ஷன் எடுக்கிறவராக இருக்கலாம், அல்லது வேலை வேலை செய்கிற இருப்பவரை விடுத்து இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யாமல் இருப்பாங்க, அல்லது வந்து இந்த அங்கவீனமானவர்கள் அங்கவீனமானவர்களாக இருப்பார்கள். இந்த வேலை செய்யாதவர்களுக்கும் இந்த பென்ஷனான ஆட்களுக்கும் வந்து கிட்டத்தட்ட அமௌண்ட் வந்து ஒரே அளவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அது பெரிய வித்தியாசம் வராது. ஆனால் இந்த அங்கவீனமானவர்களுக்கும் வேலை செய்பவர்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரே ஒரே அளவு அமௌண்ட் தான் பே பண்ணுவாங்க. அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறா ஐயாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு யூரோ கிட்ட வந்து அந்தவர்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணுவாங்க. இது வந்து இவ்வளவு தான் நடைமுறை விஷயங்கள். இதுகள் சம்பந்தமாக நீங்கள் உங்களுடைய செக்யூரிட்டி சோஷியல்லையோ அல்லது வந்து இணையத்திலேயோ வந்து போய் பார்க்கலாம். இது வரைக்கும் யாருக்குமே வந்து இப்படியா இப்போ பணம் எடுக்கிற விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். தெரியாதவர்களுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு எதேச்சியாக டக்குன்னு ஒரு மரணம் வந்து விட்டது, நாங்கள் கடன்பட்டு அங்கே இங்கே வாங்கி நாங்கள் அந்த மரண வீட்டை செய்திருப்போம். செய்து போட்டு சில நேரங்கள் அந்த காசு கொடுப்பதற்கு நாங்கள் திண்டாடுவோம். திணறுகின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த விண்ணப்ப படிவங்களை எடுத்து நீங்கள் நிரப்பி நீங்கள் செக் சோசியலில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அநேகமாக இந்த மூன்று மாதம் இந்த காசு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய அந்த வேறு யார்கிட்ட வேண்டி நீங்கள் செலவு செஞ்சிருந்தால் அந்த செலவுகளை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. மற்றும்படி இது சம்பந்தமாக உங்களுக்கு யாருக்காவது மேலதிக விவரங்கள் தெரியுமாக இருந்தால் அல்லது வந்து மேலதிகமான தகவல்கள் தெரியுமாக இருந்தால் நீங்கள் அதை வந்து இப்போ என்னோட பகிர்ந்துக்கலாம். சில இடங்களில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ எங்களுடைய கலாச்சாரத்தின்படி சில இந்த மேளம் பிடிக்கிறது, அதே மாதிரி ஆஹ் ஐயர் செலவுகள், அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு என்ன மாலைகள், அதுகள் இதுகள், அந்த செலவுகளுக்கெல்லாம் வந்து அது சேர்த்து காசு தருவாங்களா எனக்கு தெரியல. ஆனால் இப்ப தமிழர்கள் இதை எடுத்து செய்கிறார்கள். அவர்கள் அதுக்கெல்லாம் சேர்த்து பில் தருவாங்களா தெரியல. அப்படி பில் தந்தாங்கன்னு சொன்னா அந்த காசை வந்து நீங்கள் மொத்தமாக ஒரு பில்லா தந்தாங்கன்னு சொன்னா அதை வந்து செக் சோசல் உங்களுக்கு வந்து பே பண்ணும். இதுதான் நடைமுறை விஷயமாக இருக்கிறது. இது வந்து நானும் ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரியும். அது மட்டும் இணையங்களை வந்து ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு தாரன். இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் யாருக்காவது தெரியுமன்றவங்க வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. முடிஞ்சவரை ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது பிரயோசனப்படும், அவருக்காவது பிரயோசனப்படும், ஏதாவது ஒரு வகையில வந்து யாராவது பிரயோசனப்படுத்திக் கொள்ளட்டும். அது மட்டும் நீங்களும் கருத்து இட்டீங்கன்னு சொன்னா, இது சம்பந்தம் மேலதிகமான கருத்துக்களை இட்டீங்கன்னு சொன்னா அது வந்து அவரவர்களுக்கு பயன்படும். இதே மாதிரி மற்ற மற்ற நாடுகளில் இருப்பவர்கள், வேறு நாடுகளில் இந்த வீடியோ பார்ப்பவர்கள், உங்களுக்கு தெ தெரிஞ்ச விஷயம், உங்களுடைய நாட்டில் நடக்கிற விஷயங்களை முடிஞ்சா சுருக்கமாக எழுதி அனுப்புங்க. ஏன்னு சொன்னால் நீண்ட பந்தியாக எழுதி அனுப்புன்றவர்கள் எல்லாருமே அந்த கொமெண்ட்டை வாசிக்க மாட்டார்கள். இப்போ வீடியோ போடைகள் ஓரளவுக்கு பார்ப்பார்கள், ஆனால் பெரிய பந்தியாக இருக்கின்றவர்கள் வாசிக்க மாட்டார்கள். மீண்டும் வேறொரு நல்ல விஷயங்களோடு இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.